வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். சிந்தனை மணிகள் தம் பூரண யோக சாரத்தை ஐநூற்றி நாற்பத்தேழு மணிகளாக ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தாம் புதுவையில் வந்த புதிதில் எழுதினார். ஞானம், கர்மம், பக்தி என்ற தலைப்புகளில் எழுதப்பட்டவை. சாதாரண மனிதர்கள் மனிதர்களுடைய கருத்துக்கு புறம்பான வழியில் இறைவன் செயல்படுகிறான் என்பதை விளக்குபவை அவை. இறைவனை உயர்ந்த புருஷனாக கருதுவது நம் இயல்பு. உயர்ந்த புருஷனையும் தாழ்ந்த மனிதனையும் படைத்தவன் இறைவன். அவரிருவரும் இறைவனே என்பது ஸ்ரீ பகவான் அரவிந்தரின் அனுபவம். அதை விளக்கும் யோகானுபவம். அவர் எழுதிய ஐநூற்றி நாற்பத்தேழு மணிகள் சுமார் இருபத்தஞ்சி வருடங்களுக்கு முன்னால் திரு ரா ஸ்ரீ தேசிகன் ரா தேசிகன் அவற்றை சிந்தனை மணிகள் என்ற தலைப்பில் தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். ஸ்ரீ அன்னை நூற்றாண்டு வெளியீட்டில் பத்தாவது வால்யூமில் இந்த சிந்தனை மணிகளுக்கு ஸ்ரீ அன்னை தனித்தனியே விளக்கம் அளித்துள்ளார். ஆஸ்திகன் நல்லவன், நாஸ்திகன் கெட்டவன் என்பது நம் கருத்து. நாஸ்திகனுக்குள்ள தெய்வ நம்பிக்கை ஆஸ்திகனுடைய தெய்வ நம்பிக்கையை விட உயர்ந்தது என்பது ஆன்மீக உண்மை. புண்ணியத்தை நாம் வரவேற்கின்றோம், பாவத்தை வெறுக்கின்றோம். அவை இரண்டும் ஆன்மீக பாதையிலுள்ள இரண்டு கட்டங்கள் என்பது சித்தி பெற்றவர்களுடைய விளக்கம். அதிர்ஷ்டம் ஆண்டவனின் பரிசு, துர் அதிர்ஷ்டம் இறைவனின் தண்டனை என்ற பொது கருத்து மாற்றி துரஷ்டம் ஆண்டவனுடைய அதாவது துர் அதிர்ஷ்டம் ஆண்டவனுடைய உயர்ந்த பரிசு என்று விளக்குவது. யோக சக்தி பிருந்தாவனத்தில் கிருஷ்ண பகவான் லீலைகள் புரிந்தார் என்பதால் அங்கு யாத்திரை போக விளைவது பக்தனுள்ளம். கிருஷ்ண பரமாத்மா பிருந்தாவனத்தின் ஆன்மீக யாத்திரையில் எத்தனையோ கட்டம் என்று விளக்குவது ஞானம். தேவன் வழிபாட்டுக்குரியது, அசுரன் கொடூரமானவன் என்பது நம் சட்டம். அசுரன் அதி தீவிரமான பக்தியால் இறைவனை சீக்கிரமாக அடைய முயல்பவன் என்பது ஸ்ரீ பகவான் அரவிந்தருடைய விளக்கம். இந்த ஐநூற்றி நாற்பத்தேழு மணிகள் விளக்கும் கருத்துகள் ஏலா ஏராளம். அவற்றுள் பெரும்பாலானவற்றை குறிப்பிடுகின்றன. ஞானம் சித்தி பெறும் ஆன்மீக ஆர்வம், பகுத்தறிவு. ஞானமும் மடமையும் இறைவனின் பரிசு. விவேகம் மனத்திரை தந்திரவாதிகள், ஆன்மா அழியாமை, இறைவன் பயங்கர காட்சிகள், இன்றைய அறிவாளி அகந்தை தற்செயலாக நடப்பது. விகாரம், விகாரத்தில் தெய்வம், வைஷ்ணவம், கிறிஸ்துவம் அருளிய தூக்கு மேடையும் ஸ்ரீ பகவான், கிருஷ்ண பரமாத்மா, நெப்போலியன் புண்ணியம் லீலை காரண காரியம் தண்டிக்கப் பெற்றவர். சிந்தனை மணி மணிகளை சுருக்கமாக ஒரு சிலவற்றை விளக்கமாகவும் மற்றும் சிலவற்றை குறிப்பாகவும் பார்க்கலாம். பகுத்தறிவு அழிந்த பின்னரே விவேகம் பிறக்கின்றது. அதுவரை நாம் பெற்றுள்ளது சாதாரண அறிவுதான். இறைவன் என் கண்களை திறந்த பொழுது விகாரமானவனுடைய கவர்ச்சி எனக்கு தெரிந்தது. அதாவது விகாரமானவனுடைய கவர்ச்சி எனக்கு தெரிந்தது. கோர மனிதனின் பெரும் தன்மையும் அந்த திருஷ்டியில் சிருஷ்டிக்கு தெரிந்தது. நித்தியத்துவம் என்பது அழியாத ஆன்மா நம் அன்றாட வாழ்வில் செய் செயல்படுவதாகும். விலங்கான மனிதனுக்கு எட்டாத நிலையில் உள்ள பொக்கிஷம் என்ன என்பது தெரிந்தால் அதை பெறும் வரை மனிதன் ஓயமாட்டான். தனது துர் அதிர்ஷ்டத்தை தீமை என்று என் மனம் விவரிக்கும் பொழுது மனிதனுடைய மடமை செயல்படுகிறது என்று நான் அறிவேன். தெய்வத்துடன் கண்ணாமூச்சி விளையாடும் தெய்வமே நாத்திகன். உலக சரித்திரத்தில் பெரும் நிகழ்ச்சிகள் நான்கு. வேதங்கள் பொய், கிருஷ்ண பரமாத்மா கவிகளின் கற்பனை என்கின்றார்கள். அப்படியானால் அந்த பொய்மை சொன்னவருக்கு கற்பனையின் தன்னை இழந்தவனுக்கும் நான் தலை வணங்குகின் தலை வணங்குகின்றேன் என்று ஸ்ரீ பகவான் சொல்கின்றார். நன்றியும் சொல்கின்றேன் என்று. ஜீவனற்ற பக்தனில்லை, ஞானி இல்லை, இறைவனின் அடிமையும் இல்லை. வேறென்ன? இறைவனின் உதட்டுடன் உறவாடும் வெய்குழல் நான். இறைவனுக்குரியவர்களெல்லாம் பெருமைப்படுவர் பலர். நான் இறைவனை நாடவில்லை என்ற பெருமை எனக்குண்டு. அவனே என்னை நாடி வந்தான், வற்புறுத்தி என்னை அவனுடைமையாக்கினான் என்று ஸ்ரீ பகவான் சொல்கிறாங்க. பயந்து வணங்கும் பக்தன் யூதன், அவனை அறிந்து விளைப்பவன் ஹிந்து. நான்கு வகையான வலிமை நமக்களிக்கின்றான் இறைவன். முதல் வகை சாதாரண வழி, இன்பத்தை கொடுக்கும் வழி அடுத்தது, இன்பமாகவே இருக்கும் வழி மூன்றாவதாக, தீவிர ஆனந்தமான வழி கடைசி வகை. என் மனதை புண்படுத்திய பின் வற்புறுத்தி தன்னை மன்னிக்கச் சொன்னான் இறைவன். அதற்கீடாக மேலும் என் மனதை புண்படுத்தினான் புன்னகை அறியாத இறைவன். அந்த இந்த ஆனந்த லோகத்தை எப்படி சிருஷ்டிக்க முடியும்? ஸ்ரீ பகவானுடைய கருத்துக்கள் அவர் வந்து சொன்னவற்றை நாம் பார்த்தோம்.
ஸ்ரீ பகவானோட அவரோட மனசில் ஸ்ரீ பகவான் கிருஷ்ண பகவான் அவர் வந்து குடியிருக்கிறார். கிருஷ்ண பகவான் வந்து ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவரோடு எல்லாம் உரையாடி இருக்கின்றார். அவரை வழி நடத்துவது கிருஷ்ண பகவான், ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கிறார். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.